வணக்கம் நண்பர்களே. அமரர் கல்கியின் Mohini Theevu முதல் அத்தியாயம். இந்த அற்புத காட்சியும் அலாட்சிய மணி ஓசையும் மலர்களின் மணத்துடன் கலந்து வந்த அகில சாம்பிராணி வாசனையும் இவையெல்லாம் உண்மைதானா அல்லது சித்த பிரம்மையா என்று நான் சிந்தித்து கொண்டிருக்கையில் இதுவரை பார்த்த அதிசயங்களைக் காட்டிலும் பெரிய அதிசயம் ஒன்றை கண்டேன். ஜன சஞ்சாரமற்ற நிர்மனுஷ்யமான தீவு என்றல்லவா கப்பல் நாயகர் சொன்னார். அந்த தீவின் உட்பகுதியிலிருந்து, சிற்பங்களும் சிலைகளும் இருந்த பகுதியிலிருந்து இரண்டு பேர் வந்து கொண்டிருந்தார்கள். நான் இருந்த திசையை நோக்கியே அவர்கள் வந்தார்கள். நான் இருப்பதை பார்த்துவிட்டு தான் வருகிறார்களோ என்று தோன்றியது. சீக்கிரமாகவே குன்றின் அடிவாரத்தை அடைந்து அதில் நான் இருந்த சிகரத்தை நோக்கி ஏறத் தொடங்கினார்கள். அதை பார்த்ததும் எனக்கு முதலில் ஓட்டம் எடுக்கலாமா என்று தோன்றியது. ஆனால் எங்கே ஓடுவது? எதற்காக ஓடுவது? தண்ணீர்க்கரை ஓரம் ஓடி சென்று கூச்சல் போடலாமா? கூச்சல் போட்டால் கப்பலில் உள்ளவர்கள் வருவார்களா என்ன நிச்சயம்? இதற்குள் கொஞ்சம் தைரியமும் பிறந்துவிட்டது. எதற்காக ஓட வேண்டும் என்று தோன்றிவிட்டது. ஓடையாய் தணிந்திருந்தாலும் பயன் விளைந்திராது. என் கால்கள் ஓடும் சக்தியை இழந்து நின்ற இடத்திலேயே ஊன்றி போய்விட்டன. குன்றின் மேல் ஏறி வருகிறவர்களை உற்று பார்த்து கொண்டே இருந்தேன். ஒரு கணமும் என் கண்களை அவர்களிடமிருந்து அகற்ற முடியவில்லை. அவர்கள் யார்? இங்கே எப்போது வந்தார்கள்? எதற்காக வந்தார்கள்? எவ்விதம் வாழ்க்கை நடத்துகிறார்கள் என்றெல்லாம் தெரிந்து கொள்வதில் அவ்வளவு ஆர்வம் எனக்கு உண்டாகிவிட்டது. சில நிமிஷத்திலேயே அவர்கள் அருகில் நெருங்கி வந்து விட்டார்கள். இருவரும் கை கோர்த்து கொண்டு நடந்து வந்தார்கள். அவர்களில் ஒருவர் ஆடவர், இன்னொருவர் பெண்மணி. இருவரும் நவயௌவன பிராயத்தினர். மன்மதனையும் ரதியையும் ஒத்த அழகுடையவர்கள். அவர்கள் உடுத்தியிருந்த ஆடைகளும் அணிந்திருந்த ஆபரணங்களும் மிக விசித்திரமாயிருந்தன. ஜாவா தீவிலிருந்து நடனமாடும் கோஷ்டியர் ஒரு தடவை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்களே, பார்த்ததுண்டா? அம்மாதிரியான ஆடை அபர ஆபரணங்கள் அவர்கள் தரித்திருந்தார்கள். நான் நின்ற இடத்திற்கு அருகில் மிக நெருக்கமாக அவர்கள் நெருங்கி வந்தார்கள். என் முகத்தை உற்று பார்த்தார்கள். நான் அணிந்திருந்த உடையை உற்று பார்த்தார்கள். என் மனதில் ஆயிரம் கேள்விகள் எழுந்தன அவர்களை கேட்பதற்கு தான். ஆனால் ஒரு வார்த்தையாவது என்னுடையது என்னுடைய நாவில் வரவில்லை. முதலில் அந்த யௌவன புருஷன்தான் பேசினான். வாருங்கள் ஐயா, வணக்கம் என்று நல்ல தமிழில் என்னை பார்த்து சொன்னான். என் உடம்பு புல்லரித்தது. அடுத்து என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்வதற்காக இரண்டாம் அத்தியாயம் வரை காத்திருப்போம். நன்றி.